ம்
தின்றதெல்லாம் போகுது.
பூசாரியோட
எவ்வளோ போட்டிருக்காங்க?
மொத்தமாக நடக்கணும்.
ஏ மொத்தம்
இல்லை, நாங்கள்
நண்பர் வந்து சொக்ஸு கொஞ்சம் வெட்டு தண்ட காரணத்தால் இன்னொரு சொக்ஸ் வாங்குறார். கிட்டத்தட்ட எட்டு யூரோ. ஆல் பிராண்டு தான் வாங்குவார். கார்ட் பேமெண்ட்டா? ம் இந்த இந்த வேன்ஸ் பேக் இருக்குது, என்ன பிரச்சனை தெரியலை. எல்லாம் பிராண்டட்ஸ். ஆ இவர் உங்களுடைய German Tamilan முன்ன பின்ன பார்த்துருக்கீங்களா? ஆளை கொஞ்சம் கருப்பு கருத்து போயிட்டான்னு நினைக்கிறேன். இப்படி பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்கார். இப்போ அடுத்தது வந்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து கொன்வர்ஸ் அண்ட் இதுதான் பார்க்க போகிறோம். அது பிறகு பார்க்க போகிறது வந்து எம் டபிள்யூ பாஸ். சிரிப்பை பார்த்தீங்களா? ஏ ஹம்பர்க் சிட்டிக்கு போய்கிட்டு இருக்கேன். வேணாம், இன்னும் சிட்டிக்கு அவுட் ஆஃப் சிட்டிலாம் நிற்கிறேன். மகள் நீங்கள் இப்போ பார்க்குற என்னென்னா, நான் ஸ்டட்டுக்குள்ள நிற்கிறேன். இது கிட்டத்தட்ட ஆறு எல்லாம் கனெக்ட் ஆகுது. கிட்டத்தட்ட ரெண்டு செயற்கையான லேக் உருவாக்கியிருக்கிறாங்க ஹம்பர்க் சிட்டி தாண்டி. அப்போ அந்த ஆற்றுக்கு பக்கத்துலலாம் போக போகிறேன். இப்போ இதில் ஒரு சர்ச் ஒன்று இருக்குது, அதுவும் பார்க்கணும். நான் அது என்ன பார்க்க வேண்டிய இடம் ஒன்று அது. அப்புறம் வடிவான ஃபேர்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொன்ன நிறைய பேருக்கு கோபம் வரும். வடிவான பெண் பிள்ளைகள் உள்ளார்கள். ம் பெரிய city, busy city with busy citizens.
சரியா பசிக்குது. சைனீஸ்க்கு தான்றாங்க. சைனீஸ்லாம் புஃபே நல்லா இருக்கும். எங்கள் தமிழாக்கள் கடை ஹம்பூருக்குலாம் சிட்டிக்குள்ள இல்லை, அவுட் ஆஃப் சிட்டிக்கு தான் இருக்காங்க. அதில் ஸ்ரீலங்கன் ஒரு ஸ்ரீலங்கா ஆகல கடை இருக்குது, அது சிங்கள ஆகல கடை. அது கிட்டத்தட்ட பில்லை சரியான மோசம், முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா கிட்டிருக்கான் போட்டிருக்கான் மெனுவில். அப்போ நான் அங்கே போய் சாப்பிட்டு முப்பது ரூபா சாப்பிட்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை. ஃப்யூச்சரில் வேணும்னா யோசிக்கலாம். இப்போ நான் வந்து சீ ஃபுட் தான் தேடி திரியிறேன். ஏன் சொல்லுவாங்க, நான் இருக்கிறது மேலே மலைவாழ் சிட்டி. அந்த சிட்டியில் வந்து சீ ஃபுட் வந்து டேஸ்ட்டாக எடுக்கிறது கஷ்டம். ஆனால் இது வந்து ஹார்பரோட அண்டிய சிட்டி. இந்த யூரோப்பாலேயே மிகப்பெரிய மூன்றாவது ஹார்பர் இருக்குது இந்த இங்கே தான். இப்போ இந்த சிட்டியில் வந்து ஹார்பரோட இருக்கிறபடியா நான் சீ ஃபுட் ஐட்டம்ஸ் எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ நான் சீ ஃபுட் ஐட்டம்ஸ் தான் இப்போ தேடி திரியிறேன். என்ன இது என்ன ஸ்டெட்டு அல்ட்டு ஸ்டெட்டு நெஞ்ச
அட அது ஏதோ பெரிய இதுடா ஷாப்பிங் மாலா.
ஏன் நெஞ்ச தட்டு சொல்லு ஏ ராசாவே நாசி பூங்கா.
அவங்க ஆட்சி நிறைய இருக்கு.
இங்க எல்லாம் என்ன சொல்றது, வெளிநாட்டார்களும் இங்க கூட இந்த சிட்டில வந்து
இது சரிதானடா, அந்த நாடு வேறு நாட்டுக்காரனும் இருப்பான் வந்து.
நிறைய வெளிநாட்டார்கள் இங்க வேற எல்லாரும் மூஞ்சியும் பார்த்தீங்கன்னா கூட நான் பிடிக்கலாம். இந்த மக்களை இதுதான் பார்த்தீங்கன்னா வெனிஸுக்கு அடுத்ததான் அதிக பிரிட்ஜுகள் கொண்ட சிட்டியும் இதுதான். பார்த்தீங்கன்னா இப்படியே வந்துடுது தானே. அதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குண்ணே. இதுதான் ஸ்டாட் மிட்டே நினைக்கிறேன். பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் இருக்கு. இங்க இந்த தூண் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டுலேருந்து பதினெட்டாம் ஆண்டுக்குள்ளே செஞ்சுருக்காங்க இந்த இடம் வந்து. அப்படின்னு யோசிச்சு பாருங்க, முதலாம் உலகப் போர் நடைபெற்ற காலம் என்னது. இந்த டனலை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டனல் வந்து இதே மாதிரி ஏகப்பட்ட டனல் ஒவ்வொரு ஒரு சைட்லையும் இருக்கு இந்த இடத்துல. அதுக்குள்ளே போகலாம் மாதிரி தெரியாது, எனக்கு டைமும் இல்லை. அடுத்தடுத்த இடங்கள் உங்களுக்கு காட்டணும்னா நான் இதுக்குள்ள உள்ளே போகாமல் வேறு வேறு இடங்களை தான் காட்டணும். இப்போ டக்கு டக்குன்னு போய் அடுத்து நான் ஒரு சைனீஸ் பஃபெட் பண்ண போக மட்டும் பார்க்குறேன். அன்லிமிட்டட் சாப்பாடு கிடைக்கும் போட மாட்டேன். ஆனால் யூரோப்பில் ஒரு கல்ச்சர் இருக்குது. நீங்கள் எப்போ எங்கே பார்த்தீங்கன்னாலும் எப்படி பூட்டுகளை கொழுவி இருப்பாங்க தாங்கள் காதலிக்கிறத காட்டுறதுக்காக. அதில் கவர்மெண்டே போட்டிருக்கு, நீங்கள் பூட்டுகளை நீங்கள் கொழுவக்கூடாதுன்ட்டு. ஒரு ரெஸ்டாரண்ட் சைடு இறங்கிட்டேன் என்ன பார்த்தீங்கன்னா அருமையான வியூஸ் எல்லாம் இருக்குது இந்த நாங்கள் ஹம்பூர்க் நகரத்தில். இது ஒரு கஃபே வந்து அழகான செட்டப்பில் பின்ன கூடாரமெல்லாம் அமைச்சு அந்த மாதிரி என்ன views view site, lake view site. இந்த இதோட இதில் இந்த ஃபோட்டோ ரெண்டு பேரும் மாதிரி தண்ணி பீச்சி அடிக்குது என்ன எல்லா பக்கத்தாலையும். நாக்ஸ்டே ஹால்ட் ஹாம்பூர். இப்போ நான் வந்துட்டேன். கேர்ளின் தம்பி சர்ச் ஒரு ஆள் இங்கே இருக்கு.
இங்காலாண்டா கூட முக்காவாசி வாங்கிருக்கு முன்னாப்பாடு.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த கேனல் இருக்குண்ணே. கேனலுக்கா என்ன சொல்கிறது, இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய வேர் ஹவுஸ் இந்த கேனல், அதாவது நீத்துக்கு மேலே கட்டினது ஹம்பூர்க்கில் மட்டும்தான். இந்த நாங்கள் அங்கேயும் போகணும். அதில் தெரியுது தூரத்தில் பாருங்க, நான் காட்டு இந்தா தெரியுது அந்த ஸ்டேடியத்துக்கு நான் போகணும். அதை ஒரு ஆர்கிடெக்சர் காட்ட வைப்பாங்க. சாப்பிட அப்புறம் போவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த பெரிய பில்டிங்கே ஒரு ஆற்றுக்கு தான் கட்டி வச்சுக்காங்க. இந்த அது வந்து மேரிடைம் மியூசியம் வந்து கப்பல்கள் சார்ந்த என்ன சொல்கிறது, கப்பல்கள் சார்ந்த எல்லா அனைத்து விதமான இதுகளும் இன்டர்நேஷ்னல் மேரிடைம் மியூசியம் ஒரு பெரிய மியூசியம் அதெல்லாம் உண்டு ஜெர்மனில் இருக்குது. அது போகிறதுக்கு கிட்டத்தட்ட பதிமூணு ரூபா டிக்கெட். ட்ரை பண்ணுறேன் டீசல் நான் போவேன் நினைக்கிறேன். போனால் வீடியோ எடுத்து போடுறேன். நாங்கள் Dohan ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டோம். என்ன Hello
Hallo.
hello,
Ja, bitte.
Sie haben Buffet?
Ja, wir haben Buffet, ne?
Ja ja
Ja. Äh, bitte.
ja
Die Vor äh, Vorspeisen, Salat, ne, die Soße und dann Garnieren, äh, äh, Gemüse, Pak Choi und dann Ente und äh, äh, Hähnchenfleisch und so, ne?
ja
Und Rindfleisch hier und dann diese Schweinefleisch, ne?
Rose, ja. Okay.
Und äh, Nudeln und Mais, ne?
Noodles, rice, okay.
Ja.
Okay, wir, wir machen.
Ja, ja. Mhm.
Wie viel kostet?
Äh, pro Person äh, vierzehn Euro, äh, ja.
neunzig. Okay, danke schön.
Ja, steht da, ne?
Yeah.
I will come to you and bring the drink card, okay?
Okay. Okay, but rice, we need more.
Rice is there.
No.
பரவாயில்ல, அங்கே போனால் இப்படி கிடைக்காது.
உண்மையாண்டா.
ம்.
We have a one restaurant in Chinese restaurant. It's unlimited food here and it's very tasty, I think. Um, guys, if you want to come to Hamburg and you can select the restaurants, this restaurant's names Dohan, and we have so much variety of buffet here.
Okay.
It's a dessert and we have Shanghai flash and shrimps, and we have soup also. It is only fourteen euros.
சாப்பாடு ஸ்பெஷல். அவங்க சொல்லி சொல்லி போட்டுருக்கோம், சொல்லி போட்டுருக்காங்க.
மக்களே, சாப்பிட முடிஞ்சது. பார்த்தீங்கன்னா ஓகே.
ஆக்கள் இல்லாத இடங்களை பிடிச்சி காட்டாது. ஆக்கள் அது பிடிக்காது.
ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்குன்னு காட்டு தான் என்ன வேணும்? என்னென்ன நீ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூன்று பேருக்கும் பதினஞ்சு இருபது.
நான் கொடுக்க போறேன், நான் கூடவா?
நம்ம கொடுக்கறது
ஆ
ஓகே.
ஏய், இது கூட்டுடா.
இல்லை இல்லை, இந்த திறந்து
இது கூட்டு தானே அங்கே திறந்துருக்கான். இது வேற
ஆ வே
மைக்ரோ.
வேறு வேலை தான் வந்துட்டான்.